வணக்கம். இது வீரபத்திரன் கோவில். வீரபத்திர கோவில்னா மலைக்குள்ளேயே அந்த நூற்றாண்டில் தொடங்கி மலையோட அடிவாரத்தில் இந்த வீரபத்திர கோயில் இருக்கு. இங்கே வந்து லிங்கத்தோட ஒரு முனிவர் இருக்காரு. உண்மை வீரபத்திர கோயில் மலை மேலே வந்து குண்டு மலை மாதிரி இருக்கும்.
இது உள்ள கை விட்டு தண்ணி எடுத்தீங்கன்னா நல்லது.
தண்ணி எடுத்தா என்ன ஆகும்?
தண்ணி எடுக்கணும் நீங்கள்.
தண்ணி எடுக்கணும். கையை விட்டு எடுத்துருவோம்.
உங்கள் கை கெடிக்குதா பாருங்க தண்ணி.
தண்ணி எடுத்துட்டேன்.
குடிக்கணும்.
தண்ணி என்ன எடுத்துட்டேன், எடுத்துட்டேன். இந்த தண்ணியை கைக்கு யாரு கையில் படுதோ அவங்க புண்ணியம் பண்ணினவங்கன்னு சொல்கிறாங்க. தண்ணி கையில் படலைன்னா நம்ம பாவம் இன்னும் சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. பாவத்தை தீர்க்கிறதும் புண்ணியத்தை கொடுக்கறதும் இந்த பள்ளம்தான். இந்த பள்ளத்துக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. பள்ளத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, தண்ணி இருக்குது, ஆனால் கை எட்டாது. இங்கே பாருங்க, என் கை எட்டுது. இங்கே பாருங்க பாபாஜி, இங்கே பாருங்க, தண்ணி எட்டுது. இந்த மாதிரி சூப்பர். இதுதான் இங்கே அதிசயம். உள்ள கை விடும் போது அலை மாதிரி வருது. அது அந்த அலை மூலியமாக அந்த கையில் அந்த தீர்த்தம் படுது. யாராச்சும் கொஞ்சம் பாவம் பண்ணியிருந்தா அந்த தண்ணி கை எட்டாத அளவுக்கு கீழே போயிடுது. அந்த மாதிரி அந்த நூற்றாண்டில் கல்லை பாருங்க, கல் மூலியமாக உள்ளக்குள்ளே இருக்குது. இது ஒரு அதிசயங்கள், ரொம்ப அமிர்தங்கள். வாங்க, இந்த மலையை
ஏற்றக்கூடிய
இங்கே ரைட்டு கொண்டாசாமி, கேமரா கொண்டாசாமி. அடுத்தது நான் இந்த ரெண்டு பையனை அழைச்சிக்கிட்டு தான் வரேன். இங்கே பாருங்க, கை எட்டலை அந்த பையனுக்கு, அந்த பையனுக்கு கை எட்டலை, கை எட்டலை, எடுத்துட்டாப்புல.
ಬೇಡ್ಕೊಂಡು ಮಾಡು.
இது ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கணும் இதுக்குள்ளார. இது மலையை மேலே வந்து குண்டு மலைன்னு இருக்குது. குண்டு மலைன்னா மணிமலை மாதிரி இருக்கும். இவர் வீரபத்தர். இந்த வீரபத்தர் கோயிலில் இந்த மாதிரி ஒரு அதிசயங்கள் இருக்கிறது. ரொம்ப அமிர்தம். இது ஒரு அதிசயம். அந்த நூற்றாண்டிலே பாருங்கள், சுரங்கத்தை வழியாக இந்த வழியை அமைச்சிருக்காங்க. எவ்வளோ அமிர்தம் பாருங்கள். வாங்க போகலாம். எப்படி வராங்கன்னு பார்த்துக்கோங்க. குமிச்சு தான் வரணும். இது விநாயகர் மூர்த்தி, குமிச்சு தான் வரணும் விநாயகமூர்த்தி.
இவரும் ஒரு வீரபத்தர். வீரபத்தர் என்ன வடிவத்தில் இருக்கார் பாருங்க. வீரபத்திர சாமி மேல மலைக்குள்ளே தான் இருக்கிறார். மலைக்குள்ளே இருந்து தான் இந்த வீரபத்திர இந்த மலைக்குள்ளே இருந்து தான் இந்த மலையை வந்து நம்ம முழுக்க முழுக்க இந்த மலை எல்லாமே மலை பகுதி தான். அதிசயங்கள். இது எங்கே இருக்குன்னா பெங்களூர். பெங்களூரில் மலையில், மலை பேர்
சிவகங்கை.
சிவகங்கை மலையில் வீரபத்திரு. வீரபத்திரம் காளி இவர் எல்லையை காக்கும் அவரும் வீரபத்திரர் தான். இந்த மாதிரி எல்லையை காக்கிறவங்க தெய்வம், உக்கிரமான தெய்வம் இந்த மலை உள்ளே இருக்குது. மலை மேலே பார்த்தா ஒரு குண்டுக்குள்ளே தான் இருக்கிறாரு. குண்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அந்த நூற்றாண்டு குண்டு மலைன்னு சொல்லுவாங்க. அதையும் காட்டுறேன். இதுதான் அதோட வழி. இது
மேலே டாப்.
ஜோதிலிங்கம். இந்த மலை வந்து இதுக்குள்ளார் தான் அந்த மலை இருக்கிறது. இந்த மலைக்குள்ளே தான் அந்த வீரபத்திர கோயில் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த கேப்புலாம் இருக்குது. இந்த மலைக்குள்ளே தான் அந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. இந்த மலை தான் அங்கே பாருங்கள், மேலேயும் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த மலைக்குள்ளே தான் வீரபத்திரர் இருக்கார். நம்புவீங்களா? ஒரு மணி மாதிரி இருக்குது. இந்த மணி மாதிரி இருக்கிற இடத்துல தான் உள்ளார அவ்வளோ பெரிய கோயில் இருக்குது. எப்படி அந்த கோயிலாம் உருவாகுனுச்சு எந்த கேப்பும் இல்லாமல்? இதான் ஒரு அதிசயம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா, பெங்களூர் வந்தால் கண்டிப்பாக இந்த மலையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். நல்லது நல்லது. சிவாய நம.